வணக்கம் இனிய தமிழ் சொந்தங்களே, நம்ம வீடியோ பாருங்க நல்லா உள்ளங்களே. நம்ம அம்மன் காசுல பாருங்க, எப்பவுமே கார் ஆஃபர் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாயில கார் வாங்குற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கையில் லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். இந்த மாதிரி எப்பவுமே ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருப்போம் நம்ம அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு. இப்போ ஒரு புது ஆஃபர் போட்டிருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் கார் வாங்கிடுவீங்க, ஒரு லட்ச ரூபாய் வாங்கினாலும் சரி, ரெண்டு லட்சம் வாங்கினாலும் சரி, மூணு லட்சம் வாங்கினாலும் சரி, எவ்வளோ பட்ஜெட் வாங்கினாலும் சரி, சில பேர் பார்த்தீங்கன்னா வண்டியை மாடிஃபைட் பண்ணணும், சில பேர் மாடிஃபைட் பண்ணில்லாமல் செட்டு போடணும், உள்ள இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி நண்பர்களுக்காக இப்போ பாருங்க ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். நம்ம ஜிபி ரோடு மவுண்ட் ரோடில் பார்த்தீங்கன்னா முஸ்தபா கார் ஸ்டோன் இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம அம்மன் காசில் கார் வாங்குற நண்பர்களுக்கு உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் மதிப்புள்ள பொருளை ஒரு அஞ்சு பொருளும் ப்ளஸ் காம்போ ஆஃபரில் பண்ணுறாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
அம்மன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் நல்ல நல்ல ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க. காரே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் குலுக்கல் முறையில். அதோட அம்மன் கார்ஸில் நீங்கள் கார் வாங்கிட்டீங்கன்னா நம்ம கடைக்கு முஸ்தபா கார் ஜோனுக்கு வந்தீங்கன்னா அந்த பில் காட்டிங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டமு, பேனலு, கேமரா, அது கூட ஃபிட்டிங் இன்க்ளூட் பண்ணிட்டு போட்டு கொடுத்துருவேன். காம்ப்ளிமெண்ட்டாக வந்து பர்ஃப்யூமு, சில ஐட்டம்லாம் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக ரெண்டு மூணு ஐட்டம் கொடுப்போம் உங்களுக்கு. கண்டிப்பாக என் கடைக்கு விசிட் பண்ணுங்கள். அம்மன் கார்ஸுக்கு நீங்கள் கார் வாங்கிட்டு அந்த பில்லு மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும் எனக்கு. கடையில் நான் உங்களுக்கு சிஸ்டம் எல்லாமே நான் காம்போ ஆஃபரில் பண்ணி கொடுப்பேன்.
நம்ம சேனலை திறந்த உடனே ஆஃபர் மூலம் போயிடுத்து நம்ம Ambattur அம்மன் காசு மட்டும் தாங்க. தீபாவளி மட்டும் இல்லைங்க, எப்பவுமே ஆஃபர் தான். நம்ம சேனலுக்குன்னு ஒரு தனி முக்கியத்துவம் இருக்குது. எப்போ திறந்தாலும் வேலைக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வீடியோ போகிற நண்பர்களுக்காக ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் கையில் வச்சிருந்தாலும் ஒரு காருக்கு ஓனர் ஆயிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா வச்சாலும் நானும் ஒரு காருக்கு ஓனர் இல்லைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக Ambattur Amman cars video channel ரெகுலராக பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு பைக்கோ ஒரு காரோ இருந்தாலும் சரி, அந்த பைக்கோ காரோ ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் சரி, நாங்கள் அந்த காரை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நல்ல காராக கொடுப்போம். நீங்கள் கார் வந்தது தான் சில பேரோட கனவு. அந்த கனவு நனவுன்னா ஒரு வாட்டி Ambattur அம்மன் காசு வந்து பாருங்க. வாங்க வீடியோ குள்ள போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் செவன்ட்டி தௌசண்ட் கேட்குறாங்க. எயிட் டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா கிடைக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணனால ஒரு பத்து ரூபா ஜாஸ்தியாக கேட்குறாங்க. நீங்கள் நேராக வாங்க, நான் எடுத்த ரேட்டுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்துறேன் மக்களே. செவர்லெட் டிவா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்ட்ரி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா எண்பது ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் ஐம்பத்தொம்பது ரூபாய் கொடுத்தாலும் மக்களே. மகேந்திரா ஜெயிலோ பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் மூணு லட்ச ரூபாய்க்கு வண்டி கிடையாதுங்க. இந்த வண்டிலாம் பார்த்தா மூன்றரை டு நாலு ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஐம்பது ரூபா கேட்டு விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபைவ் அப்படி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன் செவன்ட்டி கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் நம்பர் தான் கேட்குறோம். ஜஸ்ட் ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் தான் நாங்கள் எடுத்தோம். ஒரு லட்ச ரூபா கொடுத்தலாம் மக்களே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன் செவன்ட்டி கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஐம்பது கேட்குறோம். நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா அந்த காருக்கு நீங்களும் ஓனர் ஆயிடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் த்ரீ செவன்ட்டி கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று லட்சம் தான் கேட்குறோம். ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா நீங்களும் அந்த காருக்கு ஓனர் ஆயிடலாம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்க சங்கங்கள் வண்டி சமர்ப்பிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆல்டோ மாதிரிங்க, எயிட் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பது ரூபாய்க்கு எடுத்தோம். ஒரு கஸ்டமருக்கு அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு அவங்க ஒரு செலவு பண்ணிருப்பாங்க போல தெரியுது. அந்த வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பண்ணிட்டாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் செவன்ட்டி தௌசண்ட் கேட்குறாங்க. எயிட் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா கிடைக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணதுனால ஒரு பத்து ரூபா ஜாஸ்தியாக கேட்குறாங்க. நீங்கள் நேராக வாங்க, நான் எடுத்த ரேட்டுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்துற மக்களே. வண்டி வாங்குறவங்க டேக்ஸ் கட்டியிருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தா எஃப்சி பண்ணியிருக்காங்க, இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தா நல்லா அருமையாக இருக்குது. அவுட்லுக் பார்த்தா கம்மியாக இருக்குது. எயிட் ஹண்ட்ரட்ல வாங்கி ஓட்டி போகணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக அந்த வண்டி வாங்கிக்கோங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பண்ணி தராங்க. ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். எயிட் ஹண்ட்ரட் ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. செவர்லெட் டிவா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா எண்பது ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் ஐம்பத்தொம்பது ரூபாய் கொடுத்தாலும் மக்களே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா கையில் கொடுத்தா இந்த காருக்கு நீங்களும் ஓடலாம். நம்ம அம்மன் கார்ஸில் பார்த்தீங்கன்னா கம்மியான பட்ஜெட்டில் ஒரு பத்து கார் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கார் எடுத்துங்க, அந்த கார் கன்வெர்ட் பண்ண கிடையாது. எந்த கார் கொடுத்தாலும் எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது. காரை விட்டு பைக் எடுத்தலாம், பைக் விட்டு கார் எடுத்தலாம். நிறைய நிறைய ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருப்போம். நம்ம சேனலில் திறந்தாலே ஆஃபர் மழை பொழியும். நீங்கள் வந்தாலே சூப்பர் தான். மகேந்திரா ஜெயிலோ பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் மூணு லட்ச ரூபாய்க்கு வண்டி கிடையாதுங்க. இந்த வண்டிலாம் பார்த்தா மூன்றரை டு நாலு ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி கொடுத்துடலாம். வண்டி மகேந்திரா ஜெயிலோ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா டிங்கரிங் ஒர்க் இருக்குது. வண்டி நல்லா பக்கா மெயின்டைன் பண்ணி பார்த்துது. ஆரம்பத்திலே ஓன் போர்டு வண்டி தான், சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கடன் கூட இருக்குது. நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வண்டி வாங்குறது இல்லாமல் ஒரு ஒரு ரூபாய் கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். மகேந்திரா ஜெயிலோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபேமிலி யூஸ்க்கு ஒரு ஏழு பேர் எட்டு பேர் குடும்பத்தோட பிரயாணம் பண்ணால் இந்த வண்டி எடுத்துக்கோங்க. நேற்று வரைக்கும் ஒரு குட்டியாக வண்டி இருந்துச்சுன்னா விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜெயிலோ கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா நீங்கள் செட்டில்மெண்ட்டாக வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி கொடுத்தலாம் மக்களே. இந்த வண்டிக்கு ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபாய் கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். உங்கள் வீட்டில் ஒரு குட்டியாக கார் இருந்தால் விட்டு மாதிரி வண்டி வாங்கிக்கோங்க. நல்ல வண்டி பக்காவாக இருக்குது. டீசல் வண்டி, காப்பி கலர் வண்டி, வண்டி தரமாக இருக்குது. வண்டி எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர் கார்கோ. மாருதி சுசுகி பிராண்டுனால வேற லெவல் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கார்கோ. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மளிகை கடை வச்சுக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி பர்பஸ் வேணாலும் வண்டி யூஸ் பண்ணலாம். பிடி வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஐம்பது ரூபா கேட்டு விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் ரசிகர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபைவ் அப்படி கொடுத்துடலாம். வண்டி சூப்பராக வச்சிருக்காங்க. மாருதி கார்கோ. இது பார்த்தீங்கன்னா ஓம்னி மாதிரி இந்த வண்டி யூஸ் பண்ணலாம். வண்டி நல்லா பிக்கப் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. அவுட்லுக் பார்த்தா கம்மியாக இருக்குது. ஐம்பது ரூபா எக்ஸ்சேஞ்ச் எடுத்த வண்டி. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் வந்தாலும் கொடுத்துடலாம். வண்டி சூப்பராக இருக்குது. எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர் டாடா இண்டிகா. ஓட்டி பழகணும்னு ஆசைப்படுறவங்க, ஃபேமிலி யூஸ் வச்சுக்கிறவங்க, பிடி வண்டி வாங்கி வாழ்க்கை என்ஜாய் பண்ண ஆசைப்படுறவங்க. நேற்று வரைக்கும் நான் ஒரு ஓன் போர்டு வண்டி தான் வச்சிருக்கேன். நான் எப்படியாவது பிடி வண்டி ஓட்டி என் குடும்பத்தை பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வண்டி வாங்கிக்கோங்க மக்களே. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டிட்டு இருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கால் டாக்ஸில் புதுசாக என்ட்ரி ஆகணும்னு நினைப்பீங்க.
அந்த மாதிரி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபைவ் போகும். நீங்கள் Hyundai Accento, Swift Dzire, Innova, Tavera அந்த மாதிரி போனீங்கன்னா பெரிய பட்ஜெட்டில் கார் வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன் செவன்ட்டி கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் நம்பர் தான் கேட்குறோம். ஜஸ்ட் ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். பிடி வண்டி கொடுக்கறது இல்லாமல் அந்த பிடி வண்டி ஓட்டினா எவ்வளோ செலவாகும், என்ன பண்ணணும், மெயின்டெனன்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் டாக்ஸியில் ஓட்டினா எவ்வளோ வருமானம் வரும், எல்லாமே பக்காவாக தெளிவாக சொல்லி அவங்களுக்கு அந்த வண்டி கொடுத்து ஒரு பிக்கப் வாங்கி கையில் கொடுத்துற மக்களே. அந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி நம்ம அம்மன் காசு மட்டும் தான் இருக்குது. கார் வாங்கி வாழ்க்கை என்ஜாய் பண்ண ஆசைப்பட்டா இந்த வண்டி வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன காரோ பைக்கோ இருந்தாலும் சரி, அந்த வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படிப்பட்ட வண்டி தானே சரி எடுத்துக்கிட்டு இந்த வண்டியை வாங்கி லைஃப் என்ஜாய் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஸ்ட் டாடா இண்டிகோ. ஓட்டி பழகணும் ஆசைப்படுறவங்க, ஃபேமிலி யூஸ் பண்ணுறவங்க, இந்த வண்டி டீசல் வண்டி நல்ல மைலேஜ் கொடுக்கும், அருமையாக ஓட்டி பழகிக்கலாம். ஃபேமிலி யூஸ் வைக்கிறவங்களும் ஈஸியாக ப பழகிக்கலாம். இந்த வண்டி லோன் ஆப்ஷனும் பண்ணி தருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் தான் நாங்கள் எடுத்தோம். ஒரு லட்ச ரூபா கொடுத்தலாம் மக்களே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக வச்சிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையுமே இல்லை. நம்ம மண் காசில் வாங்குற எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா வசதி இருக்குது. லோன் போட்டு தரணுமா, அந்த வண்டியில் என்னென்ன குறைகள்லாம் பண்ணி தரணுமா, நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தருமா, இன்சூரன்ஸ் போட்டு தருமா, உங்களுக்கு என்னென்ன கேட்குறீங்களோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் கொடுப்போம். நாங்கள் பண்ணி கொடுத்த உடனே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்கிட்டு போயிட்டு அதுக்கு ஒரு இதுனா நிர்வாகம் பொறுப்பல மக்களே. உங்களுக்கு என்னென்ன ஸ்பெஷாலிட்டி வேணுமோ எல்லாமே பண்ணி தான் கொடுப்போம். இந்த வண்டியோட ஃபுல் வியூ பார்க்கணுமா, நீங்கள் சார்ட்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அந்த சார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா வியூவும் காட்டுவேன். இல்லைனா நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் வண்டியெல்லாம் உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் நீங்கள் அனுப்பிச்சு விட சொல்லுங்கள். அந்த வண்டியில் வீடியோலேருந்து வண்டி இன்டீரியர்லேருந்து எல்லாமே அனுப்பிச்சுடுவோம் மக்களே. குறுகிய நேரத்தினால எங்களால் ஃபுல்லாக போட முடியல. நல்லா செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வண்டி கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன குறைகளை கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எடுத்துப்போம். எல்லா ஸ்பெஷலும் இந்த ஒரே இடம் பார்த்தா நம்ம அம்மன் காசு மட்டும் தான். நேராக வாங்க, எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. மகேந்திரா ஜெயிலோ வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா F C, insurance, name transfer, service எல்லாம் பக்காவாக பண்ணி தருவோம் மக்களே. நம்ம அம்மன் காசுல வாங்குற எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்கு. காரை விட்டு பைக் எடுத்தலாம், பைக் விட்டு கார் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம அம்மன் காசுலாம் இருக்கு. நேற்று வரைக்கும் ஒரு குட்டியாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் சாண்ட்ரோ வச்சிருந்த வண்டியை விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டியை வாங்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது தான் கேட்குறோம். ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். எக்கச்சக்க ஆஃபர் போட்டே இருப்போம். தீபாவளி மட்டும் இல்லைங்க, எப்பவுமே ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலே சூப்பர் தான். உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன் வேணுமோ எல்லாமே தெளிவாக செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர் டாடா இண்டிகா வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக வச்சிருக்காங்க. டாடா இண்டிகால பார்த்தா மைலேஜ் வேற லெவல் போகும் மக்களே. அந்த வண்டியில பார்த்தீங்கன்னா மைண்டனன்ஸ் ரொம்ப கம்மி. டாடா பிராண்ட் பொருளும் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். நேற்று வரைக்கும் ஒரு எயிட் ஹண்ட்ரட் வச்சிருந்தவங்க, அதுக்கப்புறம் சாண்ட்ரோ வச்சிருந்தவங்க, மைலேஜ் போகணும்னு கஷ்டப்படுறவங்க இந்த வண்டி வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன் செவன்ட்டி கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஐம்பது கேட்குறோம். நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா அந்த காருக்கு நீங்களும் ஓனர் எல்லாம் காசே இல்லைன்றீங்களா, கண்டிப்பாக ஒரு பைக் இருக்கும். அந்த வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படி படங்களும் இருந்தால் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்ல வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அடிக்கிற மழையில நல்ல காரில் சேஃபாக போங்க, சேஃபாக வாங்க. பத்திரமா இருக்கிறதுக்காக தம்பி நிறைய ஆஃபர்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கையில் கொடுத்தாலும் லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். எக்கச்சக்க ஆஃபர் போட்டிருக்கோம். தமிழ்நாடு பூரா லோன் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டு தெரிவிங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்டர் ஐ டென். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஓட்டி பழகிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா லேடிஸ் பார்த்தா ரொம்ப பயந்து உள்ளவங்க இருப்பாங்க.
அவங்கள மாதிரி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இந்த வண்டி ஓட்டி பழகலாம் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசீது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். உங்கள் வீட்டில் ஒரு காரோ பைக்கோ இருந்தால் சரி விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. நல்லா வண்டி அருமையாக வச்சிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையும் இல்லை. லோன் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் பண்ணிக்கலாம். வண்டி ஓட்டி பழகிட்டு திருப்பி எங்கிட்டே கொடுத்துடலாம். அந்த மாதிரி ஆஃபர் வச்சுட்டு நம்ம அம்மன் காசு தான் இருக்குது. எக்கச்சக்கமாக ஆஃபர் போட்டே இருப்போம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர், நீங்கள் நேராக வாங்க, எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டர் மகேந்திரா ஜைலோ. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபாய் விட்டு போனாங்க. நம்ம சேனல் பாரசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்ச ரூபாய் கொடுத்துடலாம். ஒரு ஒரு லட்ச ரூபா கையில் கொடுத்தா ஒரு அஞ்சு லட்ச ரூபா ப்ரொஃபைல் பக்கம் இருந்தால் லோனை வாங்கி தருவேன். சூப்பராக வச்சிருக்காங்க. F C insurance name transfer service பக்கா பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஐடி கம்பெனியில் ஓடி இந்த வண்டி அப்படியே டியூட்டியோட வேணாலும் கொடுத்துடலாம். வண்டி நல்லா பக்கா மைண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா செவன் லேக்ஸ் விற்கிறாங்க. நம்ம சேனல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சம் தான் கேட்குறோம். ஒரு ஒரு லட்ச ரூபா கையில் கொடுத்தா இந்த காருக்கு நீங்களும் உடனே எல்லாம் மாசம் ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா கிட்ட பிக்கப் வாங்கி தர மக்களே. வண்டி நல்லா பக்காவாக இருக்குது. நேற்று வரைக்கும் ஒரு இண்டிகாவோ இல்லை ஒரு அக்சன்டோ இல்லை ஒரு ஸ்விஃப்ட் டிசைரு இட்டியாஸ் இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுவாங்க. இந்த வண்டியை விட்டுட்டு இந்த மாதிரி வண்டி வாங்கிக்கோங்க. பிக்கப்பும் வாங்கி தரேன். லைனில் போகிறதுக்கு உங்களுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி தரேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லைனில் இருந்தனால நம்மளுக்கு எல்லாமே தெரியும் மக்களே. வேறு எதனா கால் டாக்ஸியை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பக்காவாக வாங்கி கொடுத்து லோனும் போட்டு தரேன். நிறைய ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி தரேன். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, எல்லாமே பண்ணி தரேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி குவிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. சூப்பராக வச்சிருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஃபோர் லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற சீட் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ செவன்ட்டி கொடுத்துடலாம். ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். ப்ரொஃபைல் பக்காவாக இருந்தால் மூன்று லட்சம் லோனே வாங்கலாம். சூப்பராக மைண்ட் பண்ணி தருது. ரெண்டாயிரத்து குட்டி பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லை. வண்டி எடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நம்ம அம்மன் கார் ஸ்பெஷாலிட்டியே அந்த வண்டியில் என்னென்ன குறை இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தரும்போது சந்தோஷமா எடுத்துட்டு போவீங்க. அதுக்கப்புறம் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தருவோம். அதுக்கப்புறமா எக்கச்சக்க ஆஃபர் போட்டுட்டே இருப்போம். நீங்கள் ஒரு பைக் வச்சா கூட சரி விட்டுட்டு நம்ம நல்ல காரை பர்ச்சேஸ் பண்ணிடலாம். நம்ம அம்மன் கார் ஸ்பெஷாலிட்டி எல்லாரும் காரும் என்ஜாய் பண்ணிருக்காதான். யாருமே காரே ஓட்டாத ஆளே கூடாது. வந்தீங்க அப்படின்னா உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி, உங்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்கள் லோனுக்கு தகுந்த மாதிரி நான் கண்டிப்பாக பண்ணி தரேன் மக்களே. வந்தா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர் மாருதி சுசுகி ஈகோ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் எட்டு பேர் குடும்பத்தோட பிரயாணம் பண்ணலாம் மக்களே. வண்டி நல்லா பக்கா வச்சிருக்காங்க. பெட்ரோல் வண்டியில பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வைக்காது. லாங் டிரைவ் போறவங்க நம்பி எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் சவாரி ஓட்டினாலும் ஓட்டலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆன்மீக பக்தராக இருந்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். இல்லை ஒரு சர்ச்சு பாஸ் யூஸ் பண்ணலாம். நல்லா பக்காவாக காம்பட்டாக வச்சிருக்காங்க. சீட்டை கழட்டி போட்டீங்கன்னா மல்லிகை கடை யூஸ் பண்ணிடலாம், பிரியாணி கடை வச்சுக்கலாம். நிறைய ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த வண்டியை நம்ம எப்படி வேணால் பிரயாணம் பண்ணிடலாம். மேலே ஒரு கேரியர் போட்டிங்கன்னா லாங் டிரைவ் போகிறவங்க நம்பி எடுத்துகிட்டு போகலாம். உங்கள் வீட்டில் ஒரு ஆம்னி வேணுந்தாலும் சரி, ஒரு சின்னதாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் சாண்ட்ரோ வச்சு யூஸ் பண்ணியிருந்தேன், எங்கள் ஃபேமிலி பெருசாகி போச்சு, ஒரு ஏழு பேர் அங்கே பிரயாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக அந்த வண்டி வாங்கிக்கலாம் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் த்ரீ செவன்ட்டி கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற சீட் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று தான் கேட்குறோம். ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா நீங்களும் அந்த காருக்கு ஓனர் ஆயிடலாம். நிறைய ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். ஒரு பைக் வச்சாலும் சரிங்க, விட்டுட்டு இந்த மாதிரி கார் எடுத்துங்க.
வாங்க, வந்தா வாங்கிடுவீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் விண்டோ. இது பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபா விற்கிற வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் பார்த்தீங்கன்னா ஒரு டூ செவன்ட்டி டூ எயிட்டி கொடுத்துடலாம். ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபாய் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக காம்பேக்டாக அருமையாக வச்சிருக்காங்க. டீசல் வண்டி ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட மைலேஜ் போகும். வண்டி காம்பேக்டாக நல்லா அருமையாக இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா அலாய்விலேருந்து இன்ஜின்லேருந்து அருமையாக இருக்கும் மக்களே. நம்ம சேனல் பார்க்குற ரசிகருக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். உங்கள் வீட்டில் காரோ பைக் இருந்தால் விட்டுட்டு நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. நல்ல ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். உங்களுக்கு எதனா ஆஃபர் வேணாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தம்பி இந்த வாரம் ஆஃபர் போடுங்கன்னு சொல்லுங்க, அடுத்த வாரம் அப்டேட் ஆகும். இப்போ நேரம் பார்த்த வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட் தான் போட்டிருக்கோம். எதுக்காக குறைவான விலையில வண்டி ரேட் தரணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கார் என்ஜாய் பண்ணுறதுக்காக தான். இன்னைக்கு நடுத்தர மக்களும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு ஆட்டோ டிரைவர் கூட ஒரு காரில் போகணுன்றதுக்காக தம்பி பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய வண்டியெலாம் விட்டுருக்க மக்களே. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வச்சிருந்தாலும் நீங்கள் ஒரு காருக்கு வாங்கிடலாம். உங்கள் வீட்டில் காரே காசே இல்லைனாலும் கண்டிப்பாக ஒரு பைக்கோ ஒரு காரோ இருக்கும். அந்த வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் சரி நாங்கள் எடுத்துக்கிட்டு நம்மகிட்ட நிறைய கார் வந்திருக்குது, அந்த காரை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வண்டி வாங்கும் போதே லோன் ஆப்ஷனும் பண்ணித்தரோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு யாருன்னா பார்க்கிங் சேல்ஸ் தரீங்க, என்கிட்ட கார்லாம் இருக்குது, இல்லை என்கிட்ட ஒரு ஆட்டோ இருக்குது, என்கிட்ட ஒரு பைக் இருக்குது விற்று கொடுத்தாலும் அந்த மாதிரி ஆஃபரும் நம்ம அம்மன் காசில் பண்ணுற மக்களே. ஏராளமான புது புது ஆஃபர்லாம் போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்து அதிகமாகிட்டே போகிறாங்க. அவங்களும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நிறைய நிறைய ஆஃபர் போட்டிருப்போம். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஃபர் தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தம்பி அடுத்த வாரமே அப்டேட் பண்ணுறேன். நேராக வாங்க, எடுத்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக மட்டும் வாழ்ந்து காட்டுவோம். நன்றி மக்களே.